ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து கேளக்கிய சித்தர் எனக்கு ஏன் இன்னும் காட்சி தரலை, நான் வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், நான் வந்து எந்த திசையில் தீபம் ஏற்றணும், எந்த திசையில் நம்ம அமர்ந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோ கொடுத்துருக்குறேன், பார்க்காதவங்க அந்த வீடியோக்கள்லாம் பாருங்கள். உங்களுடைய கேள்விக்கு வந்து கண்டிப்பாக பதில் கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பிரதர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து எந்த திசையில் வந்து உக்காந்து நான் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி கேட்டிருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து உங்கள் பூஜை அறையில் இடம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பூஜை அறையிலே உக்காந்து இந்த வழிபாடு செய்யலாம். எங்கள் வீட்டில் வந்து பூஜை அறை சின்னதாக இருக்குது, இல்லை கபோர்டில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ஹாலில் கூட இந்த வழிபாடை செய்யலாம். ஹாலில் வந்து ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. முதல்ல கீழே வந்து மேட்டு ஏதாவது விரித்து அது மேலே தான் நீங்கள் உக்காந்துக்கணும். அது கிழக்கு திசை நோக்கி உக்காந்துக்கோங்க. தீபம் வந்து வடக்கு திசை பார்த்து எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. தீபத்துக்கு முன்னாடி வந்து தண்ணி ஒரு டம்ளர் வைக்கணும். தீபத்துக்கு வந்து அதுவும் புது அகல் விளக்கு வந்து முதல் டைமாக வழிபாடு செய்யும் போது பயன்படுத்திக்கோங்க. நெய் விட்டு தான் இந்த தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் அப்படி தான் செஞ்சிட்டு வரேன். இல்லை அப்படின்னா நீங்கள் இது நல்லெண்ணெய் கூட ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். நான் வந்து இப்படி தான் வழிபாடு செய்வேன். எனக்கு வந்து இந்த தீப ஒளியில் இப்படி தான் எனக்கு காட்சி தெரியுது. அது மட்டும் இல்லை, இந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல எனக்குள்ளே வந்து ஒரு சக்தி உருவாகிறத என்னால் உணர முடியுது. அது மாதிரி அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோவை கொடுத்துருக்குறேன். நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. நான் 10 நாள் செஞ்சேன், 15 நாள் தொடர்ந்து செஞ்சிட்டு வரேன், எனக்கு வந்து எந்த காட்சியும் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாமலே ஏதோ ஒரு நல்லது வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். அதை நீங்கள் வந்து பார்க்க முடியாமல் கூட இருக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நான் முருகர் பெருமானுடைய வழிபாடு வீடியோக்கள்லாம் நிறைய போட்டிருக்கிறேன். அந்த வழிபாடை வந்து பாருங்கள். அது உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து செய்யுங்க. வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பெசலாக எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வைப்போம். அதே போல் தீபம் ஏற்றி வச்சு சாமிக்கு வந்து ஏதோ ஒரு நெய்வேத்தியம் நம்மளால் முடிஞ்சது, ஒரு கற்கண்டோ ஒரு பொட்டுக்கல்லையோ ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். எனக்கு வந்து முருகப்பெருமானுடைய அருளால் தான் வந்து இந்த சித்தர் வழிபாடு எனக்கு கிடைச்சது.
அதே போல் மந்திரம் சொல்லி எனக்கு பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதுவும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்படி உங்களுக்கு நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள வேறு யாராவது செஞ்சு பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து சித்தருடைய காட்சி தெரியுதா இல்லை எந்த ரூபத்துலையாவது அவங்களுக்கு வந்து தெரியுதா அப்படிங்கிறத முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த சித்தருடைய காட்சி உங்களுக்கு தெரியாது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினையினால் கூட இருக்கலாம். உங்கள் கர்மாக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஒவ்வொரு விஷயமும் செய்யும் போது தான் நம்ம இப்போ பூஜையே செய்கிறோம் அப்படின்னாலும் ஒரு சிலருக்கு வந்து உடனே பலன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு வந்து லேட்டாக தான் பலன் கிடைக்கும். இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய கர்மா வினைகளாக கூட இருக்கலாம். இந்த தீப ஒளியை பாருங்கள், இதில் காட்சி கண்டிப்பாக தெரியுது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி தான் வந்து நான் அவரை உணர்றேன். நீங்களும் மனம் தளராமல் நிச்சயமாக வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாமலே ஏதாவது நடந்திருக்கலாம். நீங்கள் வந்து அதை வந்து கவனிக்காமல் கூட இருக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து சித்தருடைய காட்சி தெரியுது. நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே போல் என்னை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா சொந்தங்களுக்கும் சித்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். முயற்சி ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது நீதி தான். அதே போல் உங்களுக்கும் நல்லதே நடக்கும். வீடியோவை பொறுமையாக லாஸ்ட் வரைக்கும் பார்த்த அனைத்து சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.